கெத்து காட்டுவதாக நினைத்து லாரியை மறித்து பணம் கேட்டு மிரட்டிய டுபாக்கூர் ஆபீசரை தாசில்தார் அலுவலகத்தில் வைத்தே அசோசியேஷன் நிர்வாகிகள் பதம் பார்த்த காட்சிகள்தான் இவை. கனிம வளங்கள் மிக்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிரானைட் கற்கள், ஜல்லி கற்கள், வேலி கற்கள், வீட்டின் அஸ்திவாரம் போட பயன்படுத்தும் கருங்கற்கள் என மலைக்குன்றுகளில் இருந்து ஏராளமான கனிமங்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது. கடந்த 19ஆம் தேதியன்று ஆச்சமங்கலம் கூட்ரோடு பகுதியைச் சேர்ந்த உதயகுமார் என்பவர் தனக்கு சொந்தமான லாரியில் கிராவல் மண்ணை ஏற்றிக்கொண்டு கிருஷ்ணகிரி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள செட்டிப்பள்ளி மேம்பாலம் அருகே சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது சென்னை பதிவெண் கொண்ட வோல்ஸ்வேகன் போலோ காரில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் உதயகுமாரின் லாரியை வழிமறித்து தாங்கள் கனிமவள அதிகாரிகள் என கூறி மிரட்டி பணம் கேட்டுள்ளனர். அதற்கு உதயகுமார் தன்னிடம் உரிய ஆவணங்கள் உள்ளது, நான் ஏன் பணம் தர வேண்டும், பணமெல்லாம் கொடுக்க முடியாது என கூறி லாரியை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார். உடனே ஆத்திரமடைந்த அந்த கும்பல் பர்கூர் தாசில்தார் சின்னசாமிக்கு போன் செய்து அவரை ராசிப்பள்ளி பகுதிக்கு நேரில் வரவழைத்து அங்கு ஏரியில் மண்ணள்ளிக் கொண்டிருந்த உதயகுமாருக்கு சொந்தமான மற்றொரு லாரியை பறிமுதல் செய்ய வைத்துள்ளனர். லாரியை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதனை தாலுகா அலுவலகத்திற்கு எடுத்துச் சென்றனர். அந்த காரில் வந்த 5 பேர் கொண்ட கும்பலும் அங்கு சென்றுள்ளனர். உடனே உதயகுமார் தனது அசோசியேஷன் நிர்வாகிகளுக்கு தகவல் கொடுத்து அனைவரையும் தாலுகா ஆபீஸ் வரவழைத்துள்ளார். 150க்கும் மேற்பட்ட அசோசியேஷன் நிர்வாகிகள் தாலுகா ஆபீஸில் குவிந்த நிலையில் காரில் வந்த அந்த நபர்களிடம் அடையாள அட்டை கேட்டபோதுதான் தனியார் நிறுவனத்தில் மாவட்ட பொறுப்பாளராக இருப்பதாகவும் இன்னும் ஐடி கார்டு தரவில்லை என அந்த டுபாக்கூர் அதிகாரியான பாண்டியராஜன் சமாளித்துள்ளார்.
சார் ஒரு நிமிஷம் சார். ஒரு ஃப்ரீலான்சர் ஜேர்னலிஸ்ட் மாதிரி எங்கள் கம்பெனியில் ஐடி கார்டு வரல. நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீலான்சர் ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு இருக்கிற மாதிரி என் கம்பெனி இன்னும் ஐடி கார்டு கொடுக்கல, இப்போ தான் ஜாயின் பண்ணேன். ஒரே ஒரு ரோல் என்னன்னா, இல்லீகல் மைனிங் வந்தால் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் தரணும், இது என் வேலை.
ஆபீசர் நாங்களா போய் தனியாக பேசக்கூடாது, நாங்களா எதுவும் சொல்லக்கூடாது
அதான் சார், உங்க ஆபீசர் வந்து ஹையர் ஆபீசர் யாருன்னு கேக்குது.
சார். எனக்கு ஆபீசர் சென்னையில் இருக்காரு சார், நான் இங்கே டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜ்
சென்னையில் இருக்கிற உங்களுக்கு ஐடி கார்டு, நீங்க பப்ளிக்ல போயிட்டு விசிட் பண்ணா
சார். கொஞ்சம் இப்படி நீங்கள் எடுக்கிற வீடியோ பிரச்சனை இல்லை, எல்லாரும் எடுக்கணும், வைரல் ஆகிட்டாங்க.
இல்ல யாரும் எடுக்கல.
நம்மளால எடுத்தா ஓகே, நம்மளால எடுத்தா ஓகே, நம்மளால எடுத்தா பிரச்சனை கிடையாது. அதாவது இல்லீகல் மைனிங்கை தடுக்கிறது ஒரு நோக்கம், அதற்கான ஒரு முயற்சி என் கம்பெனி பண்ணிட்டு இருக்காங்க.
சட்டவிரோதமாக கனிம வளத்தை எடுத்துச் சென்றால் தகவல் கொடுப்பதுதான் தனக்கு வேலை. தாசில்தார் தான் ஏன் தகவல் கொடுக்கவில்லை என கேட்டார் எனவும், தான் வாகனத்தை மறித்தது எல்லாம் தாசில்தாருக்கே தெரியும் எனவும் அந்த போலி அதிகாரி பர்கூர் தாசில்தார் சின்னசாமியையும் கோர்த்து விட்டுள்ளார்.
இதுக்கு முன்னாடி ஒரு வண்டி உங்க வண்டி போச்சு சார், அவர் எடுத்துட்டு போறேன்ட்டார். சரி போங்கண்ணான்னு சொல்லிட்டு போயிட்டோம். அது அவருக்கு தெரியும், ஒருத்தர் வந்தார், நாங்கள் போயிட்டோம். சரி நம்மளுக்கு எதுக்கு ஒருத்தர் பொழப்புக்கிறோம் கிளம்பிட்டோம். இவர் வண்டி இன்னொரு வண்டி வந்துச்சு, கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் தாசார் சார் வந்துட்டார் ஸ்பாட்டுக்கு. வந்தவர் எங்க ஆள்றாங்க, வண்டி இல்லாமல் என்ன எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு சத்தம் போட்டார். அவர் கேட்டால் நியாயமான கேள்வி சார், இதுக்குள்ளேருந்து அள்ளிட்டு வந்தாங்க, எனக்கு எங்க அள்ளான்னு தெரியல, போனா சார் பார்க்க முடியும்னு சொன்னேன். தாசார் சாருக்கு ஸ்பாட் லோக்கலில் தெரிஞ்சுனா நேராக ஏரிக்கு போயிட்டாங்க. அங்கே ஒரு வண்டி இருந்துச்சு, பிடிச்சிட்டு வந்தாங்க. நாங்கள் பிடிக்கல, தாசார் சார் தான் பிடிச்சார். முதல்ல நாங்கள் ஒரு வண்டி வந்துச்சு, நான் சார் முதல்ல ஒரு வண்டி வந்துச்சு, ப்ராமிஸா முக்காலும் சத்தியமா சொல்றேன், உதயகுமார்னு ஒருத்தர் வண்டின்னு சொன்னாங்க. சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க அந்த வண்டியை. நான் அதோட கிளம்பிட்டேன், இந்த எதுக்கு நமக்கு வம்பு வேண்டான்னு போயிட்டேன். சரி உள்ளுக்கு ஒரு 4-5 பசங்கள்லாம் ஒன்றா இது மாதிரி வந்தாங்க, நம்ம ஆளுகளாக வந்தாங்க. நான் கிளம்பிட்டேன் ஸ்பாட் அவுட். அதுக்கப்புறம் தாசார் சார் வந்துட்டார். எங்களுக்கு எப்படி நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுக்காம போச்சு, கொடுத்தது தப்பான இன்ஃபர்மேஷன், வேறு வேலை வேலையை கெடுத்தியான்னாரு. சார் வண்டி போயிடுச்சுங்க, அவங்க நிற்கிறாங்களா, வண்டியை கொடுக்க நிப்பாட்ட முடியாது சார், வண்டி ஓடிச்சு இன்ஃபர்மேஷன் கொடுக்க எங்கள் கடமை நாங்கள் செஞ்சுட்டோம்.
ஆக்டிங் கை கொடுக்கவில்லை என உணர்ந்த பாண்டியராஜன் வடிவேலு ஒரு படத்தில் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சிருங்கப்பா என கேட்பது போல மன்னிப்பு கேட்டு வெள்ளை கொடி நீட்டியுள்ளார்.
ஏஜென்சி பேர் என்ன? ஏஜென்சி பேர் என்ன?
கிருஷ்ணகிரியில் ஏராளமான வாகனங்களை மறித்து கிட்டத்தட்ட வாகனம் ஒன்றிற்கு 5000 ரூபாய் வாங்கியிருப்பதாகவும் அங்கிருந்தவர்கள் தெரிவித்த நிலையில் பொறுமை இழந்த அசோசியேஷன் நிர்வாகிகள் பாண்டியராஜனின் முகத்தில் நச்சென்று பஞ்ச் விட்டனர். டுபாக்கூர் அதிகாரிகளை காப்பாற்றி அழைத்துச் செல்வதற்காக கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மத்திய மாவட்ட மாணவரணி செயலாளரும் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெறும் மேம்பால பணிக்கு மண் சப்ளை செய்பவருமான முத்துக்குமரன் தாலுகா அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். இதனால் அவரையும் முற்றுகையிட்டு அங்கிருந்தவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் தாலுகா ஆபீஸ் வளாகமே பரபரப்பாக காணப்பட்டது.
வண்டி முதல்ல எடுத்து கொடுக்கணும். வண்டி முதல்ல வண்டி
அங்கு சென்ற பர்கூர் இன்ஸ்பெக்டர் இளவரசன் போலி அதிகாரிகளை விசாரணைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஆனால் பணம் கேட்டு மிரட்டிய இடம் கந்திக்குப்பம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்டது என்பதால் அவர்களை கந்திக்குப்பம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஆனால் சில மணி நேரங்களிலேயே அவர்கள் மீது வழக்கு பதியாமல் அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து பர்கூர் தாசில்தார் சின்னசாமியிடம் கேட்டபோது, அவர்கள் யார் என்றே எனக்கு தெரியாது, அவர்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என மழுப்பலாக பதிலளித்தார். அதே நேரத்தில் போலி அதிகாரிகள் மீது தாசில்தார் எந்த புகாரும் அளிக்கவில்லை. பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.